ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். Contact eight nine seven three nine six one zero one zero.
ஒரே ஒரு போடு ஒரு ஒட்டுமொத்த கட்சியினுடைய சோழியெல்லாம் முடிச்சு விட்டாப்புல நம்ம சாட்டை. என்னடான்னு பார்த்தா ஒவ்வொருத்தரும் உட்காந்து ஒவ்வொரு பக்கம் வீடியோ போட்டுட்டு இருக்கான். கதறு கதறு கதறிட்டு இருக்கானுங்க தம்பிமார்கள். இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இடும்பாவன கார்த்தி சும்மா கதறு கதறு கதறுன்னு கதறாப்புல. என்னதான் பேசுகிறா, என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை கவனிக்கிறேன். இடும்பாவன கார்த்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து ஒரு ஏமாற்று பேரொழி, ஏமாத்திட்டேன், அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணி எனக்கு குற்றச்சாட்டு மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, காசை திருடிட்டேன்னு சொல்கிறாங்க, அதை பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் பச்சை பொய் சகப்பு பொய் அப்படின்னு சொல்லி கதறு கதறுன்னு கதறிட்டு இருந்தான். ஸோ அதில் மேட்ரு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஸோ பாதிக்கப்பட்டவங்க என் மீது வந்து ஏதாவது குற்றச்சாட்டோ இல்லை வந்து மீடியா முன்னாடி போய் ஏதாவது சொன்னாங்களா, இல்லை கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்தாங்களா, அப்படி இருக்கும்போது நான் வந்து எப்படி ஒரு பெண்ணை ஏமாற்றியவனாக இருக்க முடியும்? நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு பக்கம் தானே இருக்கோம், நாங்கள் ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கோம். அப்படி இருக்கும்போது வந்து எப்படி வந்து என்னை ஏமாத்திட்டான், ஒரு பொண்ணை ஏமாத்திட்டான், ரெண்டு பொண்ணை ஏமாத்திட்டான், பல பெண்களை ஏமாற்றி விட்டானோ அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வியை அறிவுபூர்வமாக இடும்பாவனம் கார்த்தி முன்னாடி வச்சாப்புல. சரி ரைட்டிங்க, அதாவது பாதிக்கப்பட்டவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாவோ இல்லை மீடியா முன்னாடி நின்னாவோ சரி ரைட்டு, அதை வந்து தப்பு அப்படின்றத நீங்களே ஒத்துக்கிறீங்க. ஸோ இதே விஷயத்தை தானே விஜயலட்சுமி அவர்கள் உங்கள் அண்ணன் விஷயத்தில் பண்ணாப்புல, அது தப்பு இல்லையா உங்களுக்கு? ஏன்னா டே உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவனுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, திமுக வந்து ஸோ போன பறிமுதல் பண்ணாங்க, அதிலிருந்து ஆடியோவில் வந்து ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இதுக்கே வந்து இடும்பாவனம் கார்த்தி கிடந்து நடுஞ்சான் கிடையாக படுத்துட்டான் அப்படின்னு தான் சொல்லணும். என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாங்கள் துர்கா அம்மையார் என்னைக்காவது பேசணுமா, இல்லை இந்த உதயநிதி அவர்களுடைய மனைவியை பற்றி என்னைக்காவது ஏதாவது பேசணுமா? அதில் ஹைலைட்டான ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, நம்ம இன்பநிதி இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பற்றி அவர் அவரை பற்றி என்னைக்காவது நாங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கோமா அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டானுங்க இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தொம்பிகள். திமுக இந்த ஒரு ஷாம்பிள் தான், இதுக்கே வந்து இவனுங்க தாங்க மாட்டேங்கிறானுங்க அப்படின்னா திமுகவினுடைய அயோக்கியத்தனம்லாம் எவ்வளவோ இருக்கு. எப்படி இழிவான அரசியல் பண்றாங்க, இழிவான அரசியல் பண்றாங்க, இப்படி தனிப்பட்ட விஷயங்களை வெளியிடுறாங்க. அப்ப நீங்க என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க, நீங்களும் அந்த கேவலமான அரசியலை தான்டா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து நம்ம சாட்டையும் வந்து கதறு கதர்னு கதறிட்டு இருக்காப்புல. சரி ரைட்டு, நீ உன் நிர்வாகி கூட பேசினது, உங்க அண்ணன் கூட பேசினது, தொம்பி கூட பேசினது எல்லாத்தையும் வந்து நீ ஏன் ஸ்டோர் பண்ணி வச்ச அப்படின்ற மாதிரி தலைமையிலேருந்து நம்ம அண்ணன் வந்து செம்ம கானில் துரைமுருகன் மேலே இருக்காராப்லாம். ஸோ துறையை வந்து எப்படியாவது ஒழிச்ச பொண்ணு இவனை வச்சு நமக்கு பெரிய தலைவலியா அப்படின்ற மாதிரி தலைமையும், அதாவது சீமானும் சரி அண்ணனும் சரி முடிவு எடுத்திருக்காங்களாமா. சீமான் அண்ணன் இல்லை ஒன்று தான்ப்பா, கட்சினா சீமான், சீமான்னா அண்ணன், அண்ணன் மட்டும்தான் கட்சி அப்படின்ற மாதிரி தான் அந்த கட்சியினுடைய நிலைமை இருக்குது. ஆக மொத்தத்தில் ஒரே ஒரு போனு, ஒரே ஒரு ஆடியோ கிளிப்பு, ஒட்டுமொத்த சோழியுமே முடிச்சு விட்டாங்க. கதறு கதர்னு வந்து கதறிட்டு இருக்கானுங்க நம்ம தம்பிமார்கள். ஓகே ரைட், அடுத்தடுத்த வீடியோ ஆடியோ கிளிப்லாம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் கண்டிப்பாக அதெல்லாம் தொடரும்னு நினைக்கிறேன். தொடர முடிஞ்சிறப்போ ஒன்றை கிளம்புறது நான் சதீஷ்பா.